ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் எட்டு. இந்திரியாணி மனக பிராண ஆத்மா தர்மோ திருதிர்மதி ஹ்ரீ ஸ்ரீஸ்தேஜக ஸ்மிருதி சத்யம் யஷ்ய நஷ்யந்தி ஜன்மனா. டிரான்ஸ்லேஷன். பகவானே, பிறப்பின் துவக்கத்திலிருந்து தொடர்ந்து வரும் சிற்றின்ப ஆசைகளின் காரணத்தால் ஒருவனுடைய புலன்கள், மனம், உயிர், உடல், தர்மம், பொறுமை, அறிவு, வெட்கம், செல்வம், பலம், ஞாபக சக்தி, உண்மை ஆகிய அனைத்தின் செயல்பாடுகளும் அழிந்து விடுகின்றன. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபடும் பொழுது துவங்கும் பக்தி தொண்டை மேற்கொள்வதே இதற்கு ஒரே பரிகாரமாகும். அந்யாபிலாஷிதா சூன்யம். அந்ய அபிலாஷிதா என்பது பௌதீக ஆசை என்றும் சூன்யம் என்பது அதிலிருந்து விடுதலை என்றும் பொருள்படும். ஆன்மீக ஆத்மாவிற்கு ஆன்மீக செயல்களும் ஆன்மீக ஆசைகளும் உள்ளன. இது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் மம ஜென்மனி ஜென்மனேஸ்வரே பவதாத் பக்தி ரகைத்து கீத்வயி என்று விவரிக்கப்படுகிறது. பகவானுக்கு கலப்படமற்ற பக்தி தொண்டை செய்ய வேண்டும் என்பதுவே மேலான ஆன்மீக ஆசையாகும். ஆனால் இந்த ஆன்மீக ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஒருவன் எல்லா பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபட்டவனாக இருக்க வேண்டும். விருப்பற்ற நிலை என்பது பௌதீக ஆசைகளிலிருந்தும் விடுபட்ட நிலையை குறிக்கிறது. இதை ஸ்ரீல ரூபகோஸ்வாமி அந்யாபிலாஷிதா சூன்யம் என்று விவரிக்கிறார். ஒருவனுக்கு பௌதீக ஆசைகள் ஏற்பட்ட உடனேயே அவன் தனது ஆன்மீக சொரூபத்தை மறந்து விடுகிறான். இதனால் புலன்கள், உடல், மதம், பொறுமை, புத்தி ஆகியவை உட்பட ஒருவனுடைய வாழ்வின் எல்லா உபகரணங்களும் அவனுடைய மூல கிருஷ்ண உணர்விலிருந்து விலகி சென்று விடுகின்றன.
பௌதீக ஆசைகள் உடையவனால் பகவானின் திருப்திக்காக தன் புலன்கள், அறிவு, மனம் போன்றவைகளை சரியாக உபயோகிக்க முடியாது. மாயாவாதி தத்துவவாதிகள் உருவமும் புலன்களும் மனதும் இல்லாதவர்களாக ஆக விரும்புகிறார்கள். ஆனால் அது சாத்தியமில்லை. ஜீவராசி உயிர் வாழ்வதாகவும் எப்போதும் ஆசைகளுடையதாகவும் உயரிய நோக்கம் போன்றவை உள்ளவையாகவும் இருக்க வேண்டும். ஆனால் இவை தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். இதனால் பௌதீக மாசு இல்லாமல் ஆன்மீகமான முறையில் ஒருவனால் ஆசைப்பட முடியும் என்பதுடன் உயரிய ஆன்மீக நோக்கத்தையும் அவனால் வளர்த்து கொள்ள முடியும். ஒவ்வொரு ஜீவராசியும் ஒரு உயிர் வாழி என்பதால் ஒவ்வொருவரிடமும் இந்த சுபாவங்கள் இருக்கின்றன. ஆனால் ஒருவன் பௌதீக மாசுடையவன் ஆகும் பொழுது அவன் பௌதீக துன்பங்களின் பிடியில் சிக்கிக் கொள்கிறான். ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி. பிறவி சக்கரத்தை நிறுத்த விரும்பும் ஒருவன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பக்தி தொண்டை மேற்கொள்ள வேண்டும். சர்வ உபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ஹிருஷிகேன ரிஷிகேஷ சேவனம் பக்திருச்யதே. எல்லா புலன்களுக்கும் அதிபதியான பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் சேவையில் நம்முடைய புலன்களையெல்லாம் ஈடுபடுத்துவதே பக்தி அல்லது பக்தி தொண்டு எனப்படுகிறது. ஆன்மீக ஆத்மா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சேவை செய்யும் பொழுது இரு விளைவுகள் உண்டாகிறது. அதாவது ஒருவன் பௌதீகமான பட்டம் பதவிகளிலிருந்து விடுபடுவதுடன் பகவத் தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் அவனுடைய புலன்களும் தூய்மை அடைகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பத்து, பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர் என்னும் தலைப்பில் பதம் எட்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரே போல்.